குறிப்பாக கூற வேண்டும் என்று சொன்னால் இந்த பெர்னாத் தேத்தம்மா அறக்கட்டளையினுடைய இயக்குனர் ரெஜினோல்ட் ஆண்டனி அவர்கள் இந்த உதவுத்தொகைக்கு உடனடியாகவே சம்மதம் தெரிவித்து அந்த நிதியை விடுவித்தார். இலங்கைக்குரிய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவர் திருவாளர் ஜோசப் அவர்கள். அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்குரிய ஏற்பாடுகளை விரைந்து செயற்படுத்தினார்கள். இந்த ஏற்பாடுகளை செய்து தந்தவர் லயன் சீமாட்டி நிர்மலா மகேந்திரன் அவர்கள். இவர்களுக்கு எல்லாம் பக்கபலமாக இருக்கின்றவர் எங்களுடைய லயன் கலாநிதி தனேந்திரன் அவர்கள். அதே மாதிரி வைத்தியர் சத்குருநாதன் அவர்கள். எங்கெங்கு இட இடர்படுகிறார்களோ அந்தந்த இடங்களுக்கு உதவி செய்வதற்கு அவர்கள் எப்போதுமே பின்னின்றவர்கள் அல்ல. தீவு பகுதியாக இருக்கலாம், வடமராட்சியாக இருக்கலாம், கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கல்விக்காக கரங்கொடுக்கிறதிலே அவர்கள் என்றோ என்றைக்கும் பின்னிற்காதவர்கள். வறுமையில் வாடுகிற மண் மக்களுக்கு கூட பல உதவி வாழ்வாதார வேலை திட்டங்களை செய்திருக்கிறார்கள். மாணவர்களுக்குரிய கல்விக்கு அவர்கள் கல்விக்குரிய செயற்பாடுகளையும் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு எங்களுடைய பாடசாலைக்கு வருகை தந்து இந்த திருத்தத்துக்குரிய பொருட்களான சீமந்து, கம்பி, சீட் இவைகளை கிட்டத்தட்ட கல், மண் ஒரு லட்சம் ரூபா பெறுமதியான நிதியில இந்த உதவு தொகைகளை வழங்கி இருக்கிறவர்களுக்கு நாங்கள் பாடசாலை சார்பாக நன்றி கூறுகிறோம். இப்படியான அவர்களுடைய செயற்பாடுகள் தொடரட்டும். எங்கள் பிரதேசம் முன்னைய காலத்தில் கல்வியில் உயர்ந்த பிரதேசமாக இருந்தது. யாழ்ப்பாணத்தவர் சேர்ந்தவர்கள்தான் இலங்கையினுடைய எல்லா பகுதிகளிலையும் கல்வியில் உயர் பதவிகளில் திணைக்களங்களில் பதவி வகித்தவர்கள். இன்றைக்கு எங்களுடைய எங்களுக்கு எங்கள் பிரதேசத்தில் ஏற்பட்ட யுத்தம், உள்நாட்டு யுத்தம் பலரை கல்வியிலே எங்களுக்கு சீர்குலைவை ஏற்படுத்தி இருக்கிறது. மீண்டு வருகிறோம் இப்போ அதிலே இருந்து. இனி வரும் காலங்களில் எங்களுடைய கல்வியில் நாங்கள் முன்னேற்றமடைந்த மாகாணமாக, மாவட்டமாக, இனமாக நாங்கள் மாற்றமடைஞ்சு வருங்கால சந்ததியை நல்லதொரு சந்ததியாக உயர்த்துவதற்குரிய ஏற்பாடுகளை எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ஒன்றிணைப்போம் என்று சொல்லி அந்த உறுதிமொழியையும் எடுத்து கூறி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த எல்லோரையும் வரவேற்று இந்த பொருட்களை இன்றைக்கு த நன்கொடையாக வழங்குகின்ற பெர்னாத் தேத்தம்மா அறக்கட்டளை அமைப்பைச் சேர்ந்த அங்கத்தவர்கள், நன்கொடையாளர்கள் எல்லோருக்கும் நன்றியையும் பாராட்டுக்களையும் கூறி என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன்.
வணக்கம். உன்னத்தம்மா அறக்கட்டளை வாழவைப்போம் கனடா அமைப்பைச் சேர்ந்த நாங்கள் இன்றைய தினம் கைதடியில் உள்ள பாடசாலைக்கு, அதாவது கட்டிடம் நெருக்கடியான ஒரு கட்டிடத்தை அமைப்பதற்காக பாடசாலை பிள்ளைகள் படிக்க வேணும். அதிபர் கூறியது போல இடம் பத்தாமல் இருக்கிறதால லயன் சீமாட்டி அவர்களின் ஏற்பாட்டில் இந்த பொருட்களை கொடுக்க வந்திருக்கிறோம். இப்படியான நிகழ்வுகள் நாங்கள் பல செய்திருக்கின்றோம். பாடசாலை பிள்ளைகளுக்கு சைக்கிள்கள், புத்தகங்கள், இன்றைய தான் இந்த கட்டடத்துக்கான பொருட்களை விநியோகிக்கிறதுக்கு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் மேலும் இந்த இப்படியான நிதியை செய்வதற்கு கனடாவை சேர்ந்த ரெஜினோல்ட் ஆண்டனி அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். அவர் ஆயுளும் சிறப்பாக பெற்று இன்னும் பல உதவிகளை செய்வதற்கு முன் வர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நாங்கள் பெண்ணெத்தம்மா அறக்கட்டளை வாழ வைப்போம் கனடா அமைப்பின் ஊடாக எங்களுடைய அதிபர் கேட்டிருந்தார், இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வகுப்பறை போதாமல் இருக்கின்றது. அப்போ இந்த சைக்கிள் கொட்டகையை நாங்கள் ஒரு வகுப்பறையாக மாற்றுவதற்கு மாற்றுவதற்கு உங்களுடைய அறக்கட்டளை ஊடாக உதவி செய்வீங்கள் ஒன்று கேட்டிருந்தார். அவர் ஏற்கனவே அவர்களுக்கு தெரியும், நாங்கள் தொடர்ச்சியாக பல உதவிகளை அவர் எங்கள் என்னுடைய முகநூலில் நெடுகிலுமே பார்த்து கொண்டிருந்து எங்களுடைய பாராட்டுறவர் இந்த அறக்கட்டளையை அந்த வகையில் கேட்டிருந்தார். அப்போ நானும் பிறகு ஒருங்கிணைப்பாளருடன் இப்படி கேட்கிறார், சார் என்ன செய்வோம்ண்டு. அப்போ ஒருங்கிணைப்பாளர் சொன்ன என்னென்னா, நாங்கள் இப்படி திருத்த வேலைக்கு நாங்கள் ஒரு பாடசாலைக்கும் கொடுக்கறது இல்லை, ஆனால் உங்களுக்காக நாங்கள் அவர்களோட கதைச்சு ரெஜினோ ஆண்டனியோட கதைச்சு நாங்கள் செய்வோம் என்று சொல்லி சொல்லி அந்த வேண்டுகோளுக்கு அமைவ உடனேயே எனக்காக இந்த ஒரு லட்சம் ரூபாய் நிதியை அவர்கள் இந்த கட்டிட அந்த புனரமைப்புக்காக பாடசாலை வகுப்பறை திருத்த வேலைக்காக உதவி செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் முதல்ல எங்களுடைய இயக்குனர் ரெஜினோ ஆண்டனிக்கும் அவர்கள் நிதி வழங்குனர்கள் கொடையாளர்களுக்கும் முதற்கண்ணுங்களுக்கு பாடசாலை சமூகம் சார்பாகவும் நான் தனிப்பட்ட ரீதியாகவும் நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உங்களுக்கு வகுப்பறை வந்து ஒரு இடம் இல்லை என்று சொன்னாப்பில் எங்களுக்கு அதிபர் இப்படி ஒரு உதவியை செய்ய சொல்லி கேட்டிருக்கு. கேட்ட உடனே நிர்மலாக்கா எங்களோட தொடர்பு கொண்டு, அதாவது இந்த பாடசாலையில் படித்த ஒரு நிர்மலாக்கா, அதனால் இந்த பள்ளிக்கூடத்துக்கு செய்யணும்னு சொன்னாப்பில் நாங்கள் எங்களோட அறக்கட்டளையோட தொடர்பு கொண்ட போது அந்த அறக்கட்டளையில் இருக்கிற ஒரு இருபத்தஞ்சி பேர் அவர்கள் உடனடியாக இந்த பாடசாலையை பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய திருத்து கொடுக்கணும் போல தான் இருக்குன்னு சொல்லி அவர் உடனடியாக ஓமன்று சொல்லிட்டார். ஓமன்று சொல்லி இப்போ ஒரு மாதம் காசும் வந்துட்டுது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு அந்த பரவலாக செய்தண்டு வார நேரத்தில் நேரம் இல்லாமல் இருந்தாங்க. அப்போ இன்றைய தினம் நாங்கள் என்ன தந்திருக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன தந்திருக்கிறோம்? சீமெந்து, க கல் ஆ
கல் சீட்டு
எல்லாம் தந்திருக்கிறோம் தானே. அப்போ நாங்கள் இது எங்கட காசுல தர இல்லை, எங்கட பணமும் இல்லை. இது கனடாவில் இருக்கிறோம் இருபத்தஞ்சு பேர். அவர்கள் இந்த ஊர் இலங்கையை சேர்ந்தவர்கள் தான். அவருக்கு இன்றைக்கும் அவங்களோட பேரும் தெரியாத முகமும் தெரியாது. அவர்கள் தான் இந்த அறக்கட்டளைக்கு எங்களுக்கு இந்த பாடசாலைக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி சொன்னவர். அப்போ நீங்கள் சத்தமாக இந்த அறக்கட்டளைக்கு பெர்னோட்டம்மா அறக்கட்டளைக்கு நன்றி சொல்லுங்க.
சரி,
அம்மா.
நன்றி, வணக்கம்.